வணக்கம் மக்களே, பாருங்க வழுதனங்காய். இது இவ்வளோ கலரத்தில் தான் வளரும் போல இருக்குது. அதனால் இதை வெட்டி எடுக்கும் பார்த்துடுங்க. வச்சு எடுத்துட்டு எத்தனை எண்ணம் கிடச்சிருன்னு காட்டேன். நாங்கள் புதுசா நட்டு காய்ச்ச வழுதனங்காய் இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம். இன்றைக்கி காலையில் பண்ணின அறுவடை. இவ்வளவு பூக்களும், ரெண்டு கோவக்காய், ரெண்டு கொத்தவரங்காய், ஆறு வழுதனங்காய். பாருங்கள், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் பண்ணின அறுவடை. நாங்கள் கொஞ்ச நாளாகி பிறகு இன்றைக்கி தான் இந்த வழுதனங்காய் அறுவடை பண்ணியிருக்கோம் பார்த்துடுங்க. வணக்கம். இது சின்ன சைஸு க வழுதனை. சிலர் வந்து நல்ல நீளமாக இருக்கும். இது வந்து சின்ன சைஸு. வணக்கம்.